அமலாகப்போகும் புதிய குற்றவியல் சட்டம். களம் இறங்கிய அமித்ஷா தலைகீழாக மாறிய திருப்பம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சீரிய முயற்சியால் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த குற்றவியல் சட்டங்களுக்கு பதிலாக புதிய குற்றவியல் சட்டங்கள் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் அமலானது. இந்த புதிய சட்டங்களில் பல முக்கிய அம்சங்கள் இருக்கிறது. அவற்றில் சில: இந்த சட்டங்களின் மூலம் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே மின்னணு தகவல் தொடர்பு வாயிலாக புகார்களை பதிவு செய்யலாம். வழக்குகளில் தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். காவல்துறை விசாரணை நூற்றி எண்பது நாட்களுக்குள் முடிக்கப்பட்டு நீதிமன்ற விசாரணையை துவங்க வேண்டும். விசாரணை முடிந்த முப்பது நாட்களுக்குள் இறுதி தீர்ப்பு வழங்கிட வேண்டும். சிறுவர் சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். புதிய சட்டங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கான விசாரணைகளுக்கு முன்னுரிமை அளித்து தகவல்களை பதிவு செய்த இரு மாதங்களுக்குள் வழக்கு முடிக்கப்படுவதை உறுதி செய்கிறது. இதுபோன்ற பல அம்சங்கள் இருப்பதால் வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த புதிய சட்டங்களை பாராட்டி வருகின்றனர். இதனையடுத்து இந்த சட்டம் முதன் முதலில் சண்டிகரில் அமலானது. மேலும் இது அடுத்தடுத்த மாநிலங்களில் அமலாவது குறித்தான நடவடிக்கைகளை அமித்ஷா எடுத்து வருகிறார். இந்த வரிசையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அமல்படுத்துவது குறித்து delhi யில் அமித்ஷா மாநில முதல்வர் மற்றும் ஆளுநருடன் ஆய்வுக் கூட்டத்தை சமீபத்தில் நடத்தியிருக்கிறார். இது குறித்து வெளியான செய்திக்குறிப்பில், ஜம்மு காஷ்மீரில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமுல்படுத்துவது குறித்து ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா ஆகியோர் முன்னிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் புதுதில்லியில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஜம்மு காஷ்மீரில் காவல்துறை, சிறைச்சாலைகள், நீதிமன்றங்கள், வழக்கு விசாரணை, தடயவியல் ஆகியவை தொடர்பான பல்வேறு புதிய விதிகளை செயல்படுத்துவது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை செயலாளர், ஜம்மு காஷ்மீரின் தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் ஜெனரல், மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உயரதிகாரிகள், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச நிர்வாகத்தின் பிற மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களின் கீழ் விரைவான நீதியை உறுதி செய்ய தொழில்நுட்பத்தை அதிகம் பயன்படுத்த வேண்டும் என்றும் அமித்ஷா வலியுறுத்தினார். எப்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கி ஜம்மு காஷ்மீரின் உண்மையான விடுதலையை அமித்ஷா உறுதி செய்தாரோ, அதேபோல் இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதன் மூலம் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உண்மையான சொர்க்க பூமியாக விளங்கும். இதன் மூலம் அம்மாநிலத்தின் பொருளாதாரம் பன்மடங்கு உயரும் என்பதில் சந்தேகம் இல்லை என வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.